வணக்கம் நண்பர்களே, நான் வந்து வேர்ல்ட்லேயே one of the most famous science சென்டரான Carnegie science centre தாங்க வந்திருக்கேன். ஸோ இந்த Carnegie Science Center ஏன் அவ்வளோ ஃபேமஸ்னா வந்து இங்கே கோல்டு வார்ல இருந்து யூஸ் பண்ண ஒரு சப்மரீன் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பிட்ஸ்பர்க்லேயே இருக்கலே பெரிய ஸ்க்ரீன் இங்கே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து Carnegie Science சென்டருங்க. ஸோ Carnegie யூனிவர்சிட்டி வந்து வேர்ல்ட்லேயே டாப் ஃபிஃப்டியத்து. இது வந்து இந்த யூனிவர்சிட்டிக்கு வர்றது வந்து நிறைய இந்தியன்ஸோட ட்ரீமு. இதுக்கு ரொம்ப நிறையவே கஷ்டம் இது வர்றது. ஸோ வந்து இந்த Carnegie யூனிவர்சிட்டி ஏன் அவ்வளோ ஃபேமஸ்னா வந்து பிட்ஸ்பர்க்ல வந்து முன்னாடி ஆண்ட்ரூ கார்னகின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஃபேக்ட்ரி ஒர்க்கரா இருந்து ஸ்டீல் இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சு பிட்ஸ்பர்கே சிட்டி ஆஃப் ஸ்டீல்னு சொல்லி பேர் வாங்க வச்சாரு. அந்த மாதிரி ஸ்டீல் இண்டஸ்ட்ரி இருந்தனால தான் யூஎஸ் இன்னைக்கு இவ்வளோ பெரிய நாடா இருந்திருக்கு. அப்படி இந்த கோல்டு வார்ல இருந்த சம்மரின் இந்த மாதிரி நிறையவே இருந்தது. இது ஆக்சுவலி ரொம்பவே கூலா தாங்க இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் போயிருக்கீங்களான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல பார்க்குறேன். அது வரைக்கும் thank you, bye.